தேசிய அளவிலான கராத்தே போட்டியில் இரண்டாம் இடம் பிடித்த திருச்சி மாணவர்கள் வாழ்த்திய பெற்றோர்கள் மற்றும் பொதுமக்கள். இரண்டாவது இந்திய தேசிய கராத்தே சாம்பியன்ஷிப் போட்டி டார்ஜிலிங்கில் உள்ள கோர்கா ரங்மஞ்ச் பவனில் பானு பவனில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ஐந்தாம் தேதி நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு, சிக்கிம், மேற்கு வங்காளம், கர்நாடகா, கேரளா, உத்தரகண்ட் உள்ளிட்ட இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களிலிருந்து முன்னூறுக்கும் மேற்பட்ட வீரர்கள் கலந்து கொண்டனர். இதில் கட்டா, டீம் கட், குமிட்டே என மூன்று பிரிவுகளில் போட்டிகள் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு சார்பில் திருச்சியிலிருந்து ஐ எஸ் கே எஃப் தமிழ்நாடு பொதுச் செயலாளர் ஷகான் ராஜசேகர் தலைமையில் கராத்தே அணி பதினேழு வீரர்களுடன் போட்டியில் கலந்து கொண்டனர். இதில் தமிழ்நாடு கராத்தே அணி ஒன்பது தங்கப்பதக்கங்கள், பதினாறு வெள்ளிப் பதக்கங்கள், பதினேழு வெண்கல பதக்கங்களுடன் ஒட்டுமொத்த சாம்பியன்ஷிப்பின் இரண்டாம் இடத்தை கைப்பற்றியது. வீரர்களுக்கு சென்சாய் முத்து சங்கரேஸ்வரி கோச்சாக இருந்து பயிற்சி அளித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
லைன்ல போமா ஆராதனா. குயிக்காவா லக்ஷிதா.
முதலிடத்தை மேற்கு வங்காளமும் மூன்றாம் இடத்தை சிக்கிமும் கைப்பற்றியது. இதில் வெற்றி பெற்ற வீரர்கள் சர்வதேச கராத்தே போட்டிக்கு தகுதி பெற்றுள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. திருச்சி வந்த வீரர்களுக்கு பெற்றோர்கள், பொதுமக்கள் பாராட்டி வாழ்த்து தெரிவித்தனர்.
நான் இந்த இந்திய அளவிலான நேஷ்னல் கராத்தே சாம்பியன்ஷிப்பில் மூணு தங்கப்பதக்கம் வென்று the player of the match அப்படின்ற ஒரு சர்டிஃபிகேட்டையும் வாங்கியிருக்கேன். இந்த சர்டிஃபிகேட் வாங்கினதுக்கு எனக்கு உதவுன எங்கள் மாஸ்டராக இருக்கட்டும், எனக்கு சொல்லிக் கொடுத்த கோச் எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய நன்றி. நாங்கள் பதினேழு பேர் கலந்துக்கிட்டோம். மொத்தமாக ஒன்பது தங்கப் பதக்கங்கள், பதினேழு பதினேழு வெண்கல பதக்கங்கள், பதினாறு சில்வர் பதக்கங்கள் வாங்கியிருக்கோம். மிக்க நன்றி.
வணக்கம். டார்ஜிலிங்கில் தேசிய கராத்தே போட்டி நடைபெற்றது. அதில் தமிழ்நாடு கராத்தே அணி பங்கு பெற்றது. இதில் வந்து தமிழ்நாடு சார்பாக பதினேழு நபர்கள் கலந்து கொண்டார்கள். முந்நூறுக்கும் மேற்பட்ட இந்தியா முழுவதுலேருந்து கலந்துக்கிட்டாங்க. தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, வெஸ்ட் பெங்கால், உத்தரகாண்ட், சிக்கிம்லாம் கலந்துக்கிட்டாங்க. இதில் நம்ம தமிழ்நாட்டு மாணவர்கள் மூணு பிரிவில் கலந்துக்கிட்டாங்க. கத்தா, குமித்தே, டீம் கத்தா மூணு பிரிவில் பண்ணி மூணுலேயும் அதிக புள்ளிகள் பெற்று இரண்டாம் ஓவரால் சாம்பியன்ஷிப்பை பெற்று தந்தார்கள். தமிழ்நாட்டுக்கே பெருமை சேர்த்துருந்தாங்க. முதல் இதை வந்து வெஸ்ட் பெங்காலும், இரண்டாவது தமிழ்நாடும், மூன்றாவது சிக்கிமும் பெற்றது. கிட்டத்தட்ட ஒரு மூன்று நாள் கடுமையான பயணங்களில் தொடர்ந்து போய் நம்ம குழந்தைங்க வின் பண்ணிட்டு வந்திருக்காங்க. மிகப்பெரிய நேற்று பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மகேஷ் பொய்யாமொழி அவர்களை சந்தித்து வாழ்த்து பெற்றோம் வாழ்த்து பெற்றோம். பிள்ளைங்க தொடர்ந்து பயிற்சி பண்ணிட்டுருக்காங்க. இது இல்லாமல் தேசிய போட்டியிலும் இன்டர்நேஷ்னல் போட்டியிலும் பங்கு பெற்றிருக்காங்க. அனைவர் சார்பாக மாணவர்களுக்கு வாழ்த்து.
கோரிக்கை எதுவும் வச்சிருக்கீங்களா அமைச்சர்கிட்ட?
அமைச்சர்கிட்ட கோரிக்கை ஒன்றும் நம்ம ஸ்போர்ட்ஸுக்கு சிறப்பாக மேலும் மேலும் நல்லா பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவர் வாழ்த்துனாங்க.
பேர் சொல்லுங்கள்.
என்னோட பேர் ஸ்ரீகாந்த் ராஜசேகர், ஐஎஸ்கேஎஃப் தமிழ்நாடு பொதுச் செயலாளர் தான் நாங்கள் சேர்ந்தோம்.